ராமநாதபுரம் மாவட்டம் மாதவனூர் ஊராட்சியைச் சேர்ந்த நரியனேந்தல் கிராமத்தில் இன்று துளிர் இல்லம் துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு துளிர் இல்ல மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் தலைமையேற்றார். கிராம தலைவர் அழகர், வார்டு உறுப்பினர் ராமகிருஷ்ணன், நயினார்கோவில் வட்டார பொறுப்பாளர்கள் வின்சென்ட் வீரு, மாயக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துளிர் இல்லத்தை துவக்கி வைத்து அதன் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட செயலாளர் காந்தி விளக்கி பேசினார். முன்னதாக இந்த நிகழ்விற்கு வந்திருந்தவர்களை லவாய்சியர் துளிர் இல்ல ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ்குமார் வரவேற்று பேசினார். இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழல் மாசுபாடு குறித்த பாடலுக்கு மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
விளைஞ்ச ஊரு ஏன் அப்பன் பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு.
இதனைத் தொடர்ந்து கிராம மக்களுக்கு ராக்கெட் எவ்வாறு செல்கிறது என்ற நியூட்டன் மூன்றாம் விதியை யோகேஷ் என்ற மாணவரும், மெட்டல் டிடெக்டர் எப்படி செயல்படுகிறது என்பதை வர்சித் என்ற மாணவரும், நீர் இறைக்கும் இயந்திரம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை சுதன் ஜீவி என்ற மாணவரும் செய்முறை பயிற்சிகள் மூலம் விளக்கி காட்டினர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கிராம தலைவர்கள் மற்றும் ஆசிரியர் சமயதேவன் ஆகியோர் பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சிகளை ஆசிரியை கயல்விழி தொகுத்து வழங்கினார். லவாய்சியர் துளிர் இல்ல இணை ஒருங்கிணைப்பாளர் பானுப்பிரியா நன்றி கூறினார். இந்நிகழ்வில் ஏராளமான பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நன்றி, வணக்கம்.